வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி கொண்டக்கடலையோட ஆரோக்கிய நன்மைகளை பார்ப்போம். கொண்டக்கடலையில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக காணப்படுது. இது கார்பன்சோ பீன்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு மற்றும் சத்தான ஒரு பல்துறை பருப்பு. இது நார்ச்சத்து, புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள் ஆகியவை வந்து அதிகமாக கொண்டுள்ளது. கொண்டைக்கடலை வந்து உடல் எடையை வந்து குறைக்கிறது, ரத்தத்தில் சர்க்கரை வந்து குறைக்கிறது, செரிமானம் மற்றும் இதய ஆரோக்கியம் போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. பயன்கள்னு பார்த்தா எடை குறைக்க பயன்படுகிறது. கொண்டைக்கடலையில் உள்ள நார்ச்சத்து மற்றும் புரதம் அதிகம் உள்ளது. இது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருகிறது. இதனால் உடல் எடை இழப்புக்கு வந்து காரணமாக இருக்குது. ரத்தத்தான சர்க்கரையும் கட்டுப்படுத்துது. நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு நன்மை பயக்கும். செரிமானம்னு எடுத்துகிட்டால் அதில் நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. மலச்சிக்கலை வந்து தடுக்கும். இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை புரிகிறது. இதில் வந்து கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுகிறது. இதில் அதிக புரதம் உள்ளது. சைவ உணவாளர்களுக்கு வந்து இந்த புரதம் வந்து ஒரு நன்மை பயக்கும். விட்டமின் பார்த்தா இதில் தாதுக்கள் அதிகமாக காணப்படுது. விட்டமின் வந்து B6, folate, இரும்பு, மெக்னீசியம், மேங்கனீஸ் போன்ற விட்டமின்கள் அதிகமாக காணப்படுது. சரும ஆரோக்கியத்துக்கு வந்து தோல் நோய்களுக்கு வந்து நல்லது. வேக வைத்து இதில் சூப்பு, சாலட், குருமா கறிகளில் சேர்த்துக்கலாம். இது மாவு தயாரிக்கவும் பயன்படுத்திக்கலாம். ஆகவே கொண்டைக்கடலையை பயன்படுத்துவோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.